வரும். அந்த ஆட்சி மாற்றம் வரும்பொழுது காங்கிரஸ் கட்சி அந்த ஆட்சி மாற்றத்துக்கு தலைமை தாங்கும்.
சரி, தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கு உங்களோட பெயர் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறதா நினைக்கிறீங்களா?
புறக்கணிக்கப்படுகிறதுன்னு இல்லை. சி இவங்க டெல்லியில் எங்களுக்கு வந்து ஒரு நாமினேஷன் கல்ச்சர் தான் இந்த பார்ட்டிக்கு. இந்த இந்த பார்ட்டியில் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு சர்டன் ஸ்டைல் ஆஃப் லீடர் தான் தேவைப்படுகிறது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து நியமனம் பண்ணுறாங்க. ஏன் என்னோட தந்தைக்கும் அந்த வாய்ப்பு வந்ததே கிடையாது. அவர் வந்து இவ்வளவு வருஷமாக காங்கிரஸில் இருந்து ஏழு முறை பாராளுமன்ற உறுப்பினராக லோக்சபாவில் இருந்து இரண்டு முறை ராஜ்யசபாவில் இருந்த அவருக்கே, பல முறை அமைச்சராக இருந்த அவருக்கே அந்த வாய்ப்பை கொடுக்கல. நான் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் the box, கொஞ்சம் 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 வெளிப்படையாக பேசுகிறவன், அது எல்லாருக்குமே தெரியும். என் கருத்தை வந்து ஆழமாக பதிவு பண்ணுவேன். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இந்த சூழலில் இந்த சூழல் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபார்மிஸ்டாக இருக்கிறவங்க தான் வரணும்னு விரும்புகிறாங்க போல இருக்கு. அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க. என்னை இக்னோர் பண்ணுறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? எனக்கு தான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தானே இருக்காங்க. அதனால எனக்கு ஒன்றும் இக்னோர் பண்ணலை. ஆனால் இன்னைக்கு பெரிய அம்பிஷன் கிடையாது காங்கிரஸ் பார்ட்டிக்கு. அந்த அம்பிஷன் இல்லாததுனால எல்லாம் ஒத்து போக வேணும், நமக்கு தனித்துவம் ரொம்ப பெருசாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுனால அது அதுக்கு அந்த சூழலுக்கு தேவையானவர்களை அவர்கள் தலைவராக நியமிக்கிறாங்க. ஒன்றும் தேர்ந்தெடுக்கப்படுற பதவியெல்லாம் ஒன்றும் கிடையாது.